அன்பர்களே, இன்று நாம் ஆழ்வார்குறிச்சி ஸ்ரீ சிவந்தியப்பர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியில் அமைந்துள்ளது. சிவசைலம் பரமகல்யாணி சமேத சிவசைலநாதர் கோவிலின் உபகோவில் இது. இக்கோவில் மேற்கு நோக்கிய திருக்கோவிலாகும். இங்கு வழிபட்டால் பல மேன்மைகள் உண்டாகும். இக்கோவிலுக்கு முன்பாக சவுக்கை மண்டபம் உள்ளது. அதைத் தொடர்ந்து ஏராளமான கல் தூண்கள் நடப்பட்டுள்ளன. சிவசைலநாதர் கோவிலில் பங்குனி திருவிழா பதினோரு நாட்கள் சிவந்தியப்பர் கோவிலில் தான் நடைபெறும். அப்போது கல் தூண்கள் மீது மிகப்பெரிய அளவில் பந்தல் அமைக்கப்படும். கோவில் உள்ளே நுழைந்ததும் மண்டபத்தை தாண்டி நேரே மூலவர் சிவந்தியப்பரின் தரிசனம் கிடைக்கிறது. அவருக்கு முன்னால் நந்தி பகவான் உள்ளார். சுவாமிக்கு இடப்புறம் சிவகாமி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. சுவாமி அம்பாள் இருவருமே மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார்கள். அம்பாளுக்கு எதிரில் கன்னி மூல கணபதி உள்ளார். தினமும் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுகிறது. மிருகசீர்ஷ நாளில் திருவாசகம் முற்றோதுதலும் பிரதோஷ வழிபாடும் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி அன்று நாலு கால பூஜைகளும், ஆனி உத்திர நாளில் சிறப்பு வழிபாடும், ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு வளைகாப்பும் நடைபெறுகிறது. விவசாயம் செழிக்க ஆடி மாதம் நந்தி களபம் விழாவும் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகமும் இங்கு நடைபெறுகின்றன. ஆலய மண்டபத்தில் பக்தர்கள் அமர்ந்து சிவந்தியப்பரை எண்ணி கைகூப்பி வணங்கிட தங்கள் கோரிக்கையை அவரிடம் கூறினால் அதை அவர் விரைவில் நிறைவேற்றி வைத்துடுவார் என்பது நம்பிக்கை. இவ்வாறு வேண்டி திருமணப்பேறு, மகப்பேறு கிட்டுதல், காரிய வெற்றி கைகூடுதல், நற்பலன்கள் கிட்டுதல் என பலன்களை பெற்றோர் ஏராளம். இந்த கோவில் அருகில் உள்ள சிவசைலம் சிவசைலநாதர் கோவில். அங்கு பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியதும் அன்று மாலையே விநாயகர், சுப்பிரமணியர், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர், அஸ்திரதேவர், பிக்ஷாடனர் மற்றும் பரிவார மூர்த்தங்கள் சப்பரத்தில் எழுந்தருளி இந்த சிவந்தி அப்பர் கோவிலை அடைவார்கள். பன்னிரண்டு நாள் பெருவிழாவும் இங்கேயே நடைபெறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தினர் விழாவை சிறப்பாக நடத்துவார்கள். விழாவில் நாலாம் நாள் ரிஷப வாகன காட்சி, இடப வாகனத்தில் மண்டபம் அடைந்து பின்னர் இரு சிவாச்சாரியார்கள் ஒரே நேரத்தில் இரட்டை சோடச தீபாராதனை நிகழ்த்துவார்கள். ஏழாம் திருநாள் நடராஜ பெருமான் விஷ்ணுவின் அம்சமாக சிவசைலநாதருக்கு காட்சி தருகிறார். பதினோராம் திருநாள் தேரோட்டம் மிக பெரிய விமர்சையாக நடைபெறும் விழா. சுவாமி தேரை ஆண்களும் பெண்களும் வடம் பிடித்து இழுக்கிறார்கள். அம்பாள் தேரை பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுப்பர். இதில் ஆழ்வார்குறிச்சி, சிவசைலம், பொட்டல்புதூர், வெள்ளிகுளம், பாப்பான்குளம், ஆம்பூர் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். தேரோட்டம் முடிந்ததும் மண்டபத்தில் இரட்டை ஷோடச தீபாராதனை நடைபெறும். பனிரெண்டாம் நாள் விழாவில் அதிகாலை பரமகல்யாணி அம்மன் சிவசைலநாதரின் மடியில் தலை வைத்து சயனிக்கும் கோலத்தில் பல்லக்கில் உலா வருவார். அன்று மாலை சுவாமி அம்பாள் சிவசைலம் எழுந்தருளர். எனவே சிவந்தியப்பர் கோவிலை திருவிழா கோவில் என அழைக்கிறார்கள். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடவும், கல்வி வளம் பெருகிடவும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படவும், விவசாயம் செழிக்கவும் மக்கள் சிவந்தியப்பரை வழிபடுகின்றார்கள். நலன்கள் பல அருளும் ஆழ்வார்குறிச்சி ஸ்ரீ சிவகாமி அம்மை உடனாய ஸ்ரீ சிவந்தியப்பரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.